muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம்டா, இந்த chemmani யில் நடந்த அணையா விளக்கு போராட்டம் தொடர்பாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதில் பல விடயங்கள் நடந்தது. அதில் குறிப்பாக முதல் மூன்று நாட்களும் அந்த chemmani போராட்டம் நடைபெற்றிருந்தது. அதில் முதல் இரண்டு நாட்களும் chemmani போராட்டத்தில் எந்த ஒரு அரசியல் ரீதியான நடவடிக்கைகளும் இல்லாமல் செவ்வனே நடந்தது. இருந்தாலும் கூட அந்த உரையாற்றியவர்கள் அரசியல் ரீதியான சில விமர்சனங்களை முன்வைத்ததையும் காணக்கூடிய மாதிரி தான் இருந்தது. அந்த நேரத்தில் வந்து வேலன் சுவாமிகள் கயத்ததாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த அரசியல் பிரமுகர்கள் பேசினதாக இருக்கட்டும், அவர்களிடத்தில் வெளிப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழரசு கட்சியினுடைய அந்த கூட்டு, அதாவது தமிழரசு கட்சியும் டக்ளஸ் தேவானந்தாவுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய கூட்டு சம்பந்தமான விமர்சனங்கள் தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நேரடியாக அவர்கள் அந்த விடயத்தை சாடி சொல்லாவிட்டாலும் கூட முன்னை நாட்களில் அரசாங்கத்தோட சேர்ந்து செயற்பட்ட ஒட்டுக்குழுக்களில் இருக்கிற கட்சிகளோட ஒட்டுக்குழுக்கள் இருக்கிற கட்சிகளோட தமிழரசு கட்சி இணைந்த சம்பந்தமான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தன. அது மட்டும் இல்லாமல் சைக்கிள் சங்க கட்சியினுடைய கூட்டணி தொடர்பான விமர்சனங்களும் அவ்வப்போது எழுந்திருந்தன. இது இப்போ முதலாம் இரண்டாம் நாட்களில் நடந்த ஒரு விடயம். மூன்றாம் நாள் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அங்கே வருகை தந்த அரசியல் பிரமுகர்கள் விரட்டப்படுகின்றார்கள். குறிப்பாக தமிழரசு கட்சியை சார்ந்த தமிழ் தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் போன்றவர்கள் விரட்டப்படுகின்றார்கள். அதாவது சாணக்கியன் விரட்டப்படாமலே சென்று விட்டார் என்கின்ற ஒரு கருத்தை அவர் சொல்லியிருந்தார். இருந்தாலும் கூட அவர்கள் மீதான விமர்சனங்கள் மக்கள் மத்தியில் தொடர்ந்துமே இருக்குது என்பதை காட்டுற முகமாகத்தான் அந்த விடயங்கள் இடம்பெற்றிருந்தன. அதில் குறிப்பாக அடுத்தாக ஆளும் தரப்பினுடைய அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன், மாணவர் சபை உறுப்பினர் கபிலன் அவர்கள் கொண்டு போன விரட்டப்பட்டார்கள். இது இவ்வாறாக இருக்க இதில் அரசியல் கலப்பு இருந்தது என்கின்ற விமர்சனத்தை பலரும் முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக சாணக்கியன் அவர்கள் பேசுகின்ற பொழுதும் ஆளும் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் பேசுகின்ற பொழுதும் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார்கள். என்று பார்த்தீங்கன்னா, கிளிநொச்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது கிளிநொச்சி உறுப்பினர்களை தலைமை தாங்குகின்ற ஒருவர் வந்து இங்கே குழப்பத்தை விளைவித்தார் என்கிற விஷயத்தை சொல்கிறார். இப்போ அதில் இருந்து இந்த குழப்பத்தை விளைவித்தது யார் என்றால் ஸ்ரீதரன் என்கின்ற ஒரு விடயப்பொருளுக்கு நாங்கள் நேரடியாகவே வந்துவிடலாம். அவர்கள் மறைமுகமாக தங்களுடைய கருத்தை இது தொடர்பாக பிரயோகித்திருந்தாலும் கூட நாங்கள் அதிலிருந்து ஸ்ரீதரன் தான், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தான் இந்த குழப்பத்துக்கு காரணமானவர், அந்த தன்னுடைய ஆதரவாளர்களை இவர் தூண்டி விட்டார் என்கின்ற பொருள்பட அவர்கள் பேசியிருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, இன்றைய தினம் archchuna Ramanathan அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலி ஒன்றில் இது தொடர்பான சில விஷயங்களை பதிவு செஞ்சிருக்கின்றார். அதில் குறிப்பாக அவர் பேசுகின்ற பொழுது இந்த இந்த போராட்டத்துக்கு இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் பலரும் பங்கு பெற்றிருந்தார்கள். இதில் சிலர் அரசியல் கலப்போட அல்லது இந்த போராட்டத்தை குழப்ப முனைவதாக ஒரு செயற்பாடுகளை மேற்கொள்கிற நோக்கத்தோடு கலந்து கொண்டிருந்தார்கள் என்கிற பொருட்பட பேசியிருந்தார். அவர் பேசுகின்ற பொழுது முதலாவதாக ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். இதில் இந்த அரசியல் கலப்பில்லாத மக்கள் நலனுக்காக அல்லது உணர்வெழுச்சியோட இருந்த இளைஞர்களும் இருக்கிறார்கள். அந்த போராட்டத்தில் உணர்வெழுச்சியோட கலந்து கொண்டவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களை தவிர்த்து சிலர் அரசியல் நோக்கத்துக்காக இந்த போரா இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள் என்ற விடய பொருளில் யார் பேசினார்னு பார்த்தீங்கன்னா archchuna Ramanathan அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலியில் இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக அந்த போராட்ட களத்தில் நின்றிருந்த ஒரு குறிப்பிட்ட சட்டத்தரணி மற்றும் வைத்தியர் போன்றவர்கள் வந்து இந்த அரசியல் நோக்கத்துக்காக அல்லது இந்த போராட்டத்தை குழப்பும் விதமாக அவர்கள் பயணித்தார்கள் என்ற விமர்சனத்தை சொல்றார். அதில் குறிப்பாக அந்த சட்டத்தரணி, வைத்தியர் போன்றவர்கள் கூட தன்னுடைய பழங்காலத்து நண்பர்கள் தான். அவர்களோட அந்தளவு நெருக்கமாக தான் இல்லாவிட்டாலும் கூட முன்னைய நாட்களில் அவர்களோட தான் பழகுகின்ற பொழுது சில விஷயங்களை அறிந்து கொண்டார் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். இப்போ அவர்களோட ஒரு பழக்கம் இல்லை. சாவகச்சேரியில் இவர் போராட்டத்தை முன்னெடுக்கின்ற பொழுது ஆரம்ப கட்டத்தில் இந்த சாவகச்சேரி போராட்டத்துக்கு அந்த இவர் குறிப்பிட்ட அவர் சொன்ன வைத்தியரும் தனக்கு உதவி செஞ்சிருந்ததாகவும் அவர் சொல்லியிருந்தார். ஆக இப்படியாக முன்னைய நாட்களில் நண்பர்களாக இருந்த இவர்கள் இந்த பிறகு இவர்கள் இவர்களோட எந்த ஒரு தொடர்புகளும் இல்லை என்கின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு வலையொலிகள்லையும் அல்லது சமூக வலைத்தளங்கள்லையும் தனக்கான விமர்சனங்களும் அவர்கள்ட்ட இருந்து வந்தது. குறிப்பாக அந்த சட்டத்தரணியினுடைய வலையொலி பக்கத்தில் அரசியல்வாதிகள் சிலர் குழப்பு நோக்கத்தோட செயற்பட்டார்கள் என்ற விஷயத்தையும் அவர் அதில் பதிவு செஞ்சிருந்தார். இந்த போராட்டம் வந்து ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்டதாக இருந்த போராட்டத்தை வந்து அரசியல் மயப்படுத்துறதாக அல்லது அரசியல் கலப்பதற்காக சிலர் அதில் பங்கு பெற்றிருந்தார்கள் என்கின்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அந்த குறிப்பிட்ட சட்டத்தரணி அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலியில் குறிப்பிட்டிருந்தார் என்கிற விஷயத்தையும் archchuna Ramanathan அவர்கள் தன்னுடைய வலையொலி பதிவில் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக இந்த சட்டத்தரணியையும் மற்றும் வைத்தியர் அவர்களையும் விமர்சனம் செய்யும் முகமாக அல்லது அவர்கள் சொன்னதற்கான ஒரு பதில் விடயமாக அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். அது மட்டுமில்லாமல் அந்த அணையா விளக்கு chemmani யில் நடந்த இந்த அணையா விளக்கு போராட்டத்தில் என்னென்ன விடயங்கள் நடந்தது என்றதையும் அவர் தான் கண்ட விஷயங்களையும் அந்த காணொலியில் பதிவு செஞ்சிருக்கார். அதில் குறிப்பாக அவர் இந்த போராட்ட களத்தில் வந்தவர்கள் விரட்டப்பட்டதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாகவும் அவர் அந்த காணொலியில் சொல்கிறார். குறிப்பாக அதில் ஸ்ரீதரன் அவர்களுடைய அந்த நபர்கள் உறுப்பினர்கள் வந்து அவர்களை விரட்டி அடித்தார்கள் என்ற விஷயத்தை அவர் ஒப்புக்கொள்கிறார். ஸ்ரீதரன் அவர்களுடைய உறுப்பினர்கள் தான் இந்த இவர்களை விரட்டி அடித்தார்கள். குறிப்பாக இந்த சந்திரசேகரம் அவர்கள் வருகின்ற பொழுது சந்திரசேகரம் அவர்கள் தன்னுடைய சப்பாத்தை கலட்டி விட்டு இந்த அணையா விளக்கு போராட்டத்துக்குள்ள உள்நுழைகின்ற பொழுது குறிப்பிட்ட சில நபர்கள் அவரை ஒதுக்கி கொண்டு அப்படியே சிவ சில சிவலிங்கத்தினுடைய அந்த சிலையை கிட்ட வருகின்றார்கள். அப்போ இவர் கேட்டாராம், ஏன் இப்படி வருகின்றார்கள் என்ற பொழுது மக்கள் மக்களால் அவர்கள் விரட்டப்படுகின்றார்கள் என்று அவர் சொல்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து ஸ்ரீதரன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் நின்றதை அவதானித்ததாகவும் அவர் சொல்லியிருந்தார். யாரு? archchuna ramanathan அவர்கள் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு அந்த விரட்டப்படுகிற இடத்துல வந்து மக்களும் அதில் இணைந்து கொண்டார்கள் என்ற விஷயத்தையும் archchuna ramanathan அவர்கள் தன்னுடைய அந்த வலையொலி காணொலியில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த போல்கர் டேக்கர் அவர்களிடம் சென்ற பொழுது போல்கர் டேக்கர் அவர்களிடம் chemmani யில் அவர் புதைகுழி இருக்கின்ற இடத்துக்கு போல்கர் டேக்கர் அவர்கள் போகிறார். போய் அந்த இடத்துல அவர் ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போல்கர் டேக்கர் அவர்கள் இந்த ஆராய்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட அந்த வைத்தியர் சட்டத்தரணி வந்து அங்கே செல்லி நம்ம சென்று அந்த போல்கர் டேக்கர் அவர்களை இங்கே கூட்டிக் கொண்டு வரணும் என்ற ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். குறிப்பாக இவர் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்றார் என்ன பார்த்தீங்கன்னா, போல்கர் டேக்கர் அவர்கள் வந்த வாகனங்கள் வந்து யாழ்ப்பாணம் நோக்கியதாக திருப்பப்பட்டிருந்தது. அப்போ அது யாழ்ப்பாணத்துக்கு போகுது, இவர்கள் இங்கே வருவதற்குரிய ஐடியா அவர்களுக்கு இல்லை என்கின்றது தான் அது குறிப்பிடுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு போலீஸ் வாகனமும் வந்திருந்தது. அந்த போலீஸ் வாகனம் வந்து chemmani யில் போராட்டம் நடந்த இடத்துக்கு வராமல் அந்த போராட்டம் நடந்த பாதையால் வந்து அந்த ஒழுங்கியால் திருப்பி கொண்டு திருப்பி chemmani புதைகுழி இருக்கிற இடத்துக்கு போகுது. அப்பே அவர்கள் அவர் யோசிச்சாராம், இந்த இடத்துல பாதுகாப்பு வழங்கப்படவில்லை, அப்போ இங்கே போக டேக்கர் அவர்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்ற விஷயத்தை அவர் முதலே யோசிச்சிட்டார். அப்போ அதற்கு பிறகான காலப்பகுதியில் தான் இந்த இவர்கள் அங்கே செல்லினம். அங்கே சென்ற பிறகு குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து தன்னிட்ட சொல்றார், இந்த இவர்கள் அங்கே கெஞ்சி கொண்டிருக்கின்றார்கள், அப்போ அந்த இடத்துல போகிறது நல்லதுன்ற பொருள்பட அவர் பேசுகிறார். பேசின அப்புறம் இதை கேட்டு archchuna ராமநாதன் அவர் சொல்றார், இந்த இதில் சாவகச்சேரி ஓஎஸ்சி தான் ஏற்கனவே archchuna ராமநாதன் அவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது இருந்த ஓஎஸ்சி தான் அங்கே இருக்கிறார். ஆகவே நீங்கள் இந்த சாவகச்சேரி ஓஎஸ்சியோட நீங்கள் கதைத்து ஏதாவது பார்க்கலாம் என்ற பொருள்பட அவர் பேச உடனே archchuna ராமநாதன் அவர்களும் தான் அந்த இடத்துக்கு விரைந்தேன் என்றும் அதை அதை பல டிக்டாக் தளங்களில் அவர் வேகமாக நடக்கிற அந்த வீடியோவுக்கு வந்து லைக்கள் வியூஸுகள் கணக்க வந்திருக்கின்ற பொருள்பட அதை அந்த ஒரு விதத்தில் அவர் பேசுகிறார். பேசின பிறகு அந்த இடத்துக்கு அவர் போகிறார். அந்த இடத்துக்கு அவர் போனா பிறகு ஓஎஸ்சியோட பேசுகிறார். இப்படி விஷயங்கள் தொடர்பாக அங்கே இருந்த நபரோட அந்த இந்த போலீஸ் அதிகாரியோட பேசுகிறார். பேசின பிறகு அவர்கள் உள்ள விட இல்லை. அதற்கான காரணம் அவர்கள் என்ன சொல்லினோம்னா, நீதிபதி அவர்கள் இங்கே யாரையுமே உள்ள விட வேணாம் என்று சொல்லியிருக்கார். என்னோட இவர் சொல்கிறார், நான் கூட்டமாக உள்ள போக போகிறதில்லை, நான் தனி ஒரு மக்களோட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒருவனாக உள்ள போய் ஓகே டேக் அவர்களோட கதைக்கிறார். அவர் கதைச்சா பிறகு அவர் அந்த இது உள்ளே போகிறதுக்கான அனுமதி வந்தோன்னா அவரோட கதைச்சிட்டு கதைச்சிட்டு நான் chemmani க்கு அவரை கூட்டிக் கொண்டு போகணுன்ற ஒரு விடைய பரப்பில் அவர் பேசுகிறார். பேசினா பிறகு சரி நான் உள்ள கதைச்சா அப்படின்னு சொல்கிறேன்னு உள்ளே இருக்கிற ஒரு அதிகாரியோட மீண்டும் தொலைபேசி அழைப்பின் மூலம் கதைக்கப்படுகின்றது. இப்போ இவர் வர்றதுக்கு ரெடியாக இருக்கின்றார், என்ன மாதிரி என்ன கதைக்கிறதுல அங்கே நீதிபதி உள்ள விடைய இல்லை அவர்களை.
அப்போ உள்ள விட இல்லை, அதால் வர முடியாதுன்ற விஷயத்தை அங்கே இருந்த நபர், அங்கே இருந்த அதிகாரி ஒருவர் சொல்கிறார். அப்போ அந்த அந்த அதிகாரியினுடைய தகவல் வந்து இந்த அதிகாரிக்கு வருது. இந்த அதிகாரி அதை archchuna Ramanathan அவர்களுக்கு கடத்துறார். இப்படி நீங்கள் உள்ளே வர முடியாது, உள்ளே போக முடியாது, காரணம் என்னென்னா இப்படியான ஒரு விடயம் ஒன்று இருக்குது, நீதிபதி இதை யாரையுமே உள்ள அனுமதிக்க வேண்டாம் என்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். ஆகவே நீங்கள் உள்ளே போக முடியாதுன்ற விஷயத்தை archchuna Ramanathan அவர்களுக்கு அந்த வெளிநாட்டு அதிகாரி சொல்லியிருக்கார். அப்போ நீதி ஏற்கனவே archchuna Ramanathan சொல்லியிருந்தால் நீதிபதி என்ன சொல்கிறாரோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆகவே தானும் அந்த இடத்துக்கு உள்ளே போகாமல் வெளியே நிற்பதற்கான ஒரு விஷயத்தை தான் செய்கிறார் என்றதை யார் சொல்கிறாருன்னா archchuna Ramanathan அவர்கள் சொல்கிறார். நான் வெளியிலேயே நிற்கிறார் என்று அவர்கிட்ட சொல்லிட்டு தானும் அந்த மக்களோட வெளியிலேயே நின்றார். அவர் வர மட்டும். அதற்கு பிறகு போக டேக்கர் அவரோட வந்த ஒரு அதிகாரி ஒருவர், வெளிநாட்டு துறைசார் அதிகாரி ஒருவர் வந்து போக டேக்கர் அவர்களை அவர் வெளியில் வருகின்ற பொழுது இவர் இந்த போக டேக்கர் அவரோட சந்திக்கணும் என்ற விஷயத்தை சொல்கிறார். அதுக்கு பிறகு போக டேக்கர் அவரோட பேசுவதற்கான அனுமதியும் வழங்கப்படுகின்றது. அப்போ அந்த அனுமதி வழங்கப்பட்ட அப்புறம் எல்லாருக்குமே தெரியும். பிறகு போக டேக்கர் அவரோட ஒரு கழிச்சு உள்ளே கொண்டு வரார். அப்போ போக டேக்கர் அவர்கள் கதை கேட்க என்ன விஷயம் நடந்ததுன்னு முதலே archchuna Ramanathan அவர்கள் சொல்கிறார். என்னென்னா, இங்கே நடக்கிறது வந்து ஒரு அரசியல் நாடகம். இந்த இந்த chemmani யில் வந்து இவர்கள் அந்த புதகுழியில் உங்களோட அந்த ஆளும் தரப்பினர் காய்க்கிறது வந்து ஒரு அரசியல் நாடகமாக தான் இருக்கும். நீங்கள் உண்மையான வெளியில் பார்க்கணும்னா அந்த மக்கள் போராட்டம் நடக்கிற இடத்துக்கு தான் நீங்கள் வரணும். ஆகவே அந்த மக்கள் போராட்டம் நடக்கிறதுக்கு வந்து பாருங்கன்ற விஷயத்தை யாருக்கு சொல்றாருன்னா archchuna Ramanathan அவர்கள் வந்து போக டேக்கர் அவர்கள் கேட்கணும் சொல்லி அதற்கு பிறகு போக டேக்கர் அவர்கள் அந்த போராட்டம் நடந்த இடத்துக்கு கொண்டு வரப்படுகின்றார். அப்போ அவர்களுடையும் அதை பற்றி பேசப்படுகின்றது. அப்போ அதுக்கு பிறகு போக்கட்ட அது பிறகு நடந்த விஷயம் எல்லாருமே உங்களுக்கு தெரியும். போக்கல் டேக்கர் மக்கள் சார்ந்த ஒரு முடிவுகள்லாம் இது தொடர்பாக எடுக்கப்படும். மக்கள் சார்ந்த முடிவுகள் என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் இந்த சர்வதேச விசாரணை, சர்வதேச ரீதியான நியமங்களின் அடிப்படையில் இந்த புதைகுழியின் அகழ்வுகள் நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கான தமிழ் மக்கள் கேட்கின்ற ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கிற விஷய பொருளை தான் போக்கர் டேக்கர் அவர்களும் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில் பிறகு அந்த எம்பிமார்களுக்கு இடையிலான சந்திப்புகள் நடந்தால் அது தொடர்பான காணொலிகளையும் நாங்கள் பதிவு செஞ்சிருக்கிறோம். அந்த காணொலியை பார்க்காதாக்கள் பார்த்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் archchuna Ramanathan இதில் என்ன விஷயத்தை சொல்ல வரான்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசியல்வாதிகள் குழப்பம் விளைவித்தனர் என்ற விடய பொருளில் பேசுகின்ற பொழுது இந்த அரசியல் குழப்பங்களையும் தான் விளைவிக்கவில்லை, தான் தனியாக போய் தான் நின்றனர். அதாவது மணிவண்ணன் அவர்கள், மான் கட்சியினுடைய மணிவண்ணன் அவர்கள் தன்னை அழைத்த போது கூட அவர்கிட்ட தான் நேரடியாகவே சொல்லியிருந்தார், நீங்கள் அங்கேயே நில்லுங்க, நான் இங்கேயே நிற்கிறேன், ஏண்டா என்னுடைய அரசியல் வந்து தனியான அரசியல், அப்போ உங்களோட நான் நிற்க முடியாதுன்னு அவர் நாகரிகமான முறையில் மறுத்து விட்டார் என்ற விஷயத்தையும் archchuna Ramanathan அவர்கள் சொல்கிறார். அப்போ அதுக்கு பிறகு இந்த இவர்களுடைய விமர்சனம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது இந்த இது இதில் சார்ந்து பேசுகின்றவர்கள் வந்து அரசியல்வாதிகள் இந்த அரசியல்வாதிகள் இங்கே அரசியல் கலப்பு செஞ்சிட்டார்கள் என்ற விடயத்தை தெரிவிக்கின்ற பொழுது தான் அரசியல் கலப்பு செய்யவில்லை என்ற விஷயத்தை சொல்றார். அந்த நேரத்துக்கு அவர் தான் அரசியல் கலப்பு செய்யவில்லை என்று சொன்ன archchuna ramanathan அவர்கள் ஸ்ரீதரன் அவர்களுடைய இந்த தாக்கம் வந்து இங்கே இருக்குன்ற விஷயத்தை ஒப்புக்கொள்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இங்கே குழப்பம் விளைவிக்கும் மூலமாக செயற்பட்டார். அவருடைய ஆதரவாளர்கள் குழப்பம் விளைவிக்கும் விதமாக செயற்பட்டார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களை அவர்களை புஷ் பண்ணி விட்டவர், அவர்களை ஊக்கப்படுத்தி அல்லது செய்யணும் என்ற முறைப்படி அவர் தள்ளிவிட்டவர் என்ற பொருள்படத்தான் யார் சொல்றார், archchuna ramanathan அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீதரன் சுமந்திரன் அவர்கள்ட்ட இருக்கிறது வந்து ஒரு அரசியல் நாடகம். அந்த அரசியல் நாடகத்தை நான் வெளியில சீக்கிரம் கொண்டு வருவேன் என்ற விஷயத்தையும் யார் சொல்றார் என்றால் archchuna ramanathan அவர்கள் சொல்றார். ஆக இந்த அரசியல் நாடகத்தை நான் விரைவாக வெளியில கொண்டு வருவேன், இவர்கள்ட்ட இருக்கிறது வந்து ஒரு அரசியல் நாடகம்தான், அந்த அரசியல் நாடகம் வெளிவா விரைவாக வெளிச்சத்துக்கு காட்டப்படும் என்ற விஷயத்தை அவர் சொல்றார். சொல்லி நான் பிறகு இந்த விஷயத்தை சொல்றேன். தன் மீதான விமர்சனங்கள் தொடர்பாக பேசுகிற பொழுது இப்போ இது தான் நடந்து கொண்ட விதம் இதுதான். தான் தன்னை அழுதது என்று சொல்லி அழுது நடிச்சதுன்னு சொன்னார்கள். தான் அழுது நடிச்சதுக்கான காரணம் வந்து தன்னுடைய அப்பாவை நினைத்து தான் நான் அந்த இடத்துல அழுதன் என்ற விடயத்தையும் அவர் சொல்கிறார். எதுவாறாக இருந்தாலும் கூட இங்கே இடத்துல இந்த குறிப்பிட்ட குறிப்பாக இந்த chemmani யில் நடந்த இந்த போராட்டத்தில் வந்து மக்களால் குறிப்பிட்ட அரசியல்வாதிகள் விரட்டப்பட்டார்கள் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. அது அரசியல் கலப்பு, அரசியல் நாடகம் என்றும் சொல்கின்றார்கள். அது எவ்வாறாக இருந்தாலும் கூட மக்கள் மத்தியில் இந்த அரசியல்வாதிகளுக்கு, குறிப்பாக இந்த ஒட்டுக்குழுக்கள் சார்பான கூட்டணியோ அல்லது ஆதரவு நிலைப்பாட்டையோ தேடிக்கொண்ட அரசியல்வாதிக்கு மக்கள் மத்தியில் இன்னுமே எதிர்ப்பிலைகள் இருக்கின்றது வந்து இந்த போராட்டத்தினூடாக தெளிவாக இருக்கின்றது. இன்னொரு வகையில் போ பார்க்க வந்து இந்த மக்கள் போராட்டம் வந்து சர்வதேச ஆணையாளர், அதாவது ஐநாவினுடைய ஆணையாளர் வோல்கர் டர்க் அவர்களுக்கான அவர்களை இங்கே வரவழைக்கோணும், எங்களுடைய விடயம் வந்து சர்வதேச ரீதியாக செல்ல வேணும் என்ற ஒரு விடயமும் இருந்தது. அதற்காக மட்டுமே இந்த போராட்டம் செய்யப்படவில்லை, ஆனால் அதுவும் ஒரு விடயப்பொருளாக இருந்தது. அப்ப இந்த அரசியல் போராட்டங்கள் நடக்கின்ற பொழுது, அரசியல் மக்கள் போராட்டங்கள் நடக்கின்ற பொழுது இது அரசியல் மயப்படுத்தப்படுவதாலேயோ அல்லது இந்த அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டதனாலேயோ இங்கே பாதுகாப்பு சூழ்நிலை குழம்பி வோல்கர் டர்க் அவர்கள் இங்கே வராமல் போறதுக்கான சந்தர்ப்பம் இருந்திருக்கலாம். ஆகவே முற்றுமுழுதாக பார்க்கின்ற பொழுது இந்த அரசியல்வாதிகள், இப்போ உதாரணமாக ஆளும் கட்சியை சேர்ந்த அரசியல் தரப்பாக இருக்கட்டும் அல்ல தமிழரசு கட்சியை சேர்ந்த அரசியல் தரப்பாக இருக்கட்டும், இருவரும் விரட்டி அடிக்கப்பட்டதற்கான காரணம் எவ்வாறாக இருந்தாலும் கூட இந்த விரட்டி அடிக்கப்பட்டதால பல பாரதூரமான விடயங்கள் வருவ வருவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கின்றன. இனிமே அது நடக்கல. வோல்கர் டர்க் வந்திருந்தார். ஆகவே அங்கே பாதுகாப்பு சூழல் குழம்பியிருந்தால் வோல்கர் டர்க் அவர்களை கூட்டிக் கொண்டு வாரத்துக்கும் இங்கே சிக்கல் நிலைமை தோன்றியிருக்கலாம். ஆகவே இப்படியான விஷயங்களையும் நாங்கள் எடுத்து நோக்க வேண்டியது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதே மாதிரி archchuna ramanathan அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை பற்றியும் தான் அங்கே எப்படி நடந்து கொண்டார் என்கிற விஷயப்பிறப்பையும் சொல்லியிருந்தார். அதே மாதிரி சாணக்கியன் அவர்கள் பேசுகின்ற பொழுது தான் அங்கே அடித்து தான் விரட்டப்படவில்லை என்ற விடயத்தையும் தான் நாகரிகமாகவே அங்கிருந்து வந்து விட்டார் என்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அவர் சொல்கின்ற பொழுது அவர் ஸ்ரீதரன் அவர்களை விமர்சனம் நோக்கில் சொல்றார். ஸ்ரீதரன் அவர்களால் தான் இந்த போராட்டத்தில் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தது. அதே மாதிரி இளங்குமரன் அவர்கள் பேசுகின்ற பொழுதும் தான் விரட்டப்பட்ட அரசியல் நோக்கத்துக்காக விரட்டப்பட்ட சில அரசியல்வாதிகளை தான் சும்மா விட போவதில்லை என்றும் கிளிநொச்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய ஆதரவாளர்களால் இப்படி தாக்கினார்கள் என்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். இன்னொரு விஷயத்தில் archchuna ramanathan அவர்கள் பேசுகின்ற பொழுது அந்த இடத்துல ஸ்ரீதரன் அவர்கள் செஞ்ச இந்த விஷயத்தையும் சொல்லி இளங்குமரன் வாகன சாரதியும் தன்னை தாக்குவதற்கு முயன்றார் என்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அப்ப இப்படியாக பல விஷயங்கள் இங்கே ஒரு பெரிய ஒரு அரசியல் குழப்பமாகவே இது நடந்திருக்கின்றன chemmani அணையா விளக்கு போராட்டத்தில். உண்மையிலேயே ஒரு போராட்டம் வந்து இப்படியான போராட்டங்கள் நடத்தப்படுவது மக்கள் மயப்படுத்தப்பட்ட போராட்டமாக இருக்க வேண்டும். மக் மக்களுடைய பிரச்சனைகள் வெளியில வர வேண்டும். குறிப்பாக காணாமலாக்கப்பட்டவருடைய இந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், காணாமலாக்கப்பட்டோர் செய்கிற போராட்டம் யாருக்கானதென்றால் காணாமலாக்கப்பட்ட தங்கள் உறவுகளுக்கு என்ன நடந்தது, அவர்கள் உயிருடன் இருக்கின்றார்களா இல்லையா, சரணடைந்தவர்கள் எங்கே என்கின்ற விஷயத்தை அவர்கள் சொல்லணும். யாருக்கு? மக்களுக்கு சொல்லணும். அரசாங்கம் அது எந்த அரசாங்கத்தில் அது நடந்திருக்கோ அந்த அரசாங்கம் சொல்லாவிட்டாலும் கூட இனி வார அரசாங்கம் அதை சொல்லணும் என்றுதான் மக்களுடைய கருத்து கணிப்பாக இருக்கும். உண்மையிலேயே ஒருவர் இறந்து விட்டார் என்பதை விட ஒருவர் காணாமல் ஆக்கப்பட்டு விட்டார் என்பதுடைய பலி அதிகமானது. ஏன்னா இறந்து விட்டார் என்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு டைம் பீரியட்டுக்கு, குறிப்பிட்ட ஒரு கால வரையறைக்கு அதற்குரிய சோகம் முழுமையாக நீங்காவிட்டாலும் கூட பகுதி அளவில் நீங்கிடும். ஆனால் இப்போ ஒருவர் இறந்து விட்டார் என்ற தெரியாமல் இறந்து விட்டாரா, உயிரோடு இருக்கிறாரா, வருவாரா என்கின்ற ஏக்கம் வந்து பாரிய அளவில் இருக்கும். இது வெறுமனே ஒரு முதியவர்களை மட்டுமே இவர்கள் காணாமல் ஆக்க இல்லை, இளைஞர்களை மட்டுமே காணாமல் ஆக்க இல்லை, குறிப்பாக சிறுவர்கள் கூட இங்கே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். தங்களுடைய இளையவதை பிராயத்துக்கு வருவதற்கு முதலே அவர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கான நீதியைத்தான் மக்கள் கேட்கின்றார்கள். இப்படி மக்கள் மயப்படுத்தப்பட்ட போராட்டங்கள்ல அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது. அந்த மக்களுடைய பிரச்சனைகளை வெளியில கொண்டு வரதான் இருக்கணும்ன்றதான் எங்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது.